அவர் எழுதின ஆறு புஸ்தகமும் வாழும் நெறி, குரானின் குரல், இஸ்லாத்தின் இறை கோட்பாடு, இது மாதிரி ஆறு புஸ்தகம் எழுதியிருக்காரு.
அவர் சார்ந்த மதத்தை சார்ந்ததான் எழுதுவார். பின்ன பகவத்கீதை அந்த மாதிரி எழுதுவார்.
நான் தான் கேட்கிறேன், மத சார்போட எழுதியிருக்காரு. மத சார்போட இருக்கக்கூடிய எழுதியிருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்க எப்படி தகைசால் தமிழர்னு சொல்றீங்க? ஏங்க அவர் தகைசால் இஸ்லாமியர் வேணா சொல்லிட்டு போங்க, அதுக்கு ஒரு விருது கூட கொடுத்துட்டு போங்க. தமிழன்னு ஏங்க விருது கொடுக்குறீங்க? பக்தி இருக்கிற காரணத்தினால தமிழ் இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர்கள் தானே இவங்க. உன் பொண்டாட்டி கிட்ட கூட, உன் வீட்டு வேலைக்காரி கிட்ட கூட நீ வந்து ஆங்கிலத்துல பேசுன்னு சொன்னவர் தானே ஈவேரா. அவங்க ஏதாவது தமிழ்ல அது அவருடைய பெயரை அவருடைய சித்தாந்தத்தை நான் வளர்க்கிறேன்னு சொல்லி இருக்கக்கூடிய வீரமணிக்கு தகைசால் விருது. ரெண்டு குழந்தைக்கும் ஒன்பது வயசு பெரிய குழந்தைக்கு, ரெண்டாவது குழந்தைக்கு ஏழு வயசு. ரெண்டு குழந்தையும் கூட்டிட்டு போய் டெல்லியில வச்சுட்டு உன் அப்பா வந்து கோவிந்த் சிம்மன் மதம் வந்து என்கிட்ட சரண்டர் ஆகி மதம் மாறணும், அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரையும் சாகடிப்பேன்னு செய்தி அனுப்பு. குரு கோவிந்த் சிம்மன் வரல. அந்த ரெண்டு குழந்தைகள், குரு கோவிந்தன் சிம்மனுடைய ரெண்டு குழந்தைகள் ஸ்வராவ் சிங்கும் பதே சிங்கையும் உயிரோட கொண்டு வந்து சமாதி பண்ண. இந்த முகலாய மன்னன் இப்படி இல்லை, இது எந்த கோவிலையும் இடிக்கல, எந்த பசுக்களை எல்லாம் கொல்லல, இதெல்லாம் ஏதாவது யாராவது சொல்லியிருக்காங்களா? நடந்திருக்கா? எல்லா முகலாயருடைய ஆட்சி, எல்லா மன்னருடைய ஆட்சியிலும் இப்படிதான் இருந்திருக்கு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் சென்னை மாநகர தலைவர் மற்றும் மாநில செய்தி தொடர்பாளர் திரு ஏ டி இளங்கோவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய காதர் மொய்தீன் அவர்களுக்கு தகைசால் விருது தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு இந்து முன்னணி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் எப்படி எதை என்ன அடிப்படையில் இதற்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கீங்க?
என்ன அடிப்படையில அவர் தகைசால் தமிழர் விருது கொடுக்கறதுக்காக தேர்ந்தெடுத்தீங்க?
உலகத் தமிழர்கள் மாநாட்டில் அவர் பங்கு பெற்றிருக்காரு, புத்தக புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காருன்றதெல்லாம் பதிவு பண்ணுறாங்க.
என்ன ரைட்டு, புஸ்தகம் எழுதுனவங்க வேற யாரும் இல்லையா? உலகத்தமிழர் மாநாட்டில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான பேர் வந்தாங்க, அவங்களெல்லாம் ஏன் கொடுக்கல? ஏன் இவருக்கு மட்டும் கொடுக்குறீங்க? சரி, அவர் என்ன புத்தகம் எழுதினாரு? மாநாட்டில் இவர் என்ன பண்ணாரு? இவரோட ரோல் என்ன? இவர் தமிழ் தகைசால் தமிழர், என்ன அர்த்தம் அதுக்கு? இவர் தமிழரா? இவர் பெயர் தமிழ்ல இருக்கா? இதெல்லாம் ரெண்டாவது. இது சாதாரணமா கேட்கக்கூடிய கேள்விகள். சாதாரண மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. இது ஏம்பா காதர் மொய்தீன்னு பேரை வச்சிருக்காரு, அவர் தகைசால் தமிழர்னு, அவர் வார்த்தையில அவர் பெயர்லயே தமிழ் இல்லை, அவர் தமிழர்னு சொல்றீங்க. சரி, ஓகேங்க, அடுத்த விஷயத்துக்கு வாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல அந்த உலக தமிழ் செம் செம்மொழி மாநாடு, அந்த மாநாடு நடந்தது கோயம்புத்தூர்ல. அந்த மாநாட்டுல இவர் கலந்துகிட்டு இவர் ஒரு கட்டுரையை சமர்ப்பிக்கிறார். என்ன கட்டுரைன்னு சொன்னா, தமிழகத்துக்கும் ஆஹ் நம்ம அரபு நாடுகளுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு, நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுக்கும் அரபு நாட்டுக்கும் தொடர்பு என்ன தொடர்பு இருக்குன்னா வாணிப தொடர்பு இருக்கலாம், என்ன மாதிரி தொடர்பு இருக்கலாம், அதெல்லாம் ஓகே.
தொடர்பு
இதை அந்த தமிழ் மாநாட்டில் ஏதாவது சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? சரி, அப்படியே ஆய்வு கட்டுரை கொடுத்துட்டார், சப்மிட் பண்ணிட்டார். ஆய்வு கட்டுரையை நீங்களும் அதுல அவரை வந்து மாநாட்டில் பேச விட்டீங்க, பேசிட்டார், எல்லாம் முடிஞ்சு போச்சு. அரபு நாடுகளுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வியாபாரத்தை தவிர்த்து வேற ஏதாவது கலாச்சார ரீதியா பண்பாடு ரீதியா ஏதாவது தொடர்பு இருக்கான்னா இல்ல, ஜீரோ. சோ அப்ப இவர் வந்து அரபு நாடு ஏன் காதர் மொய்தீனுக்கு சொந்தமாகுது, இல்ல காதர் மொய்தீன் ஏன் அந்த அரபு நாடை தேர்ந்தெடுத்தாருன்னா, மதம், அவருடைய மதம், அவர் சார்ந்திருக்கக்கூடிய மதம் அந்த அரபு நாடுகள்ல பிறந்த மதம்ங்கிறத தவிர்த்து தமிழ்நாட்டுக்கும் அதுக்கும் கலாச்சார ரீதியாகவோ பண்பாடு ரீதியாகவோ தமிழ் ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ கூட எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அதுல நீங்க வந்து அவரு ஒரு முஸ்லீம்ங்கிற காரணத்தினால அது அவர் கட்டுரைய நம்முடைய கருணாநிதி அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தவர் அது கட்டுரையை வாசிக்க விட்டார், இல்ல பங்கெடுக்க விட்டார். அதுக்கு அடுத்து வேற என்ன பண்ணிருக்காரு? ஏதாவது இது சம்பந்தமா நீங்க ஏதாவது இது இவர் வந்து தமிழுக்காக ஆற்றிய வேலை என்னங்க? தமிழ் நூல்களை ஏதாவது படைச்சிருக்காரா? தமிழுடைய மொழி வளர்ச்சிக்காக ஏதாவது பண்ணிருக்காரா? தமிழ்நாட்டுல இல்ல இவருக்கு வந்து எல்லாரையும் சமமா பார்த்தாரு, அப்படி ஏதாவது மதசார்பற்றவரா நடந்துகிட்டாரு, கோவிலுக்காக பண்ணிருக்காரு, சர்ச்சைக்காக பண்ணிருக்காரு, இஸ்லாத்துக்காக பண்ணிருக்காரு, இப்படி ஏதாவது பண்ணிருக்காரா?
மத மதச்சார்பின்மைக்காக அவர் வந்து பேசியிருக்காரு, மத ஒற்றுமைக்காக பேசியிருக்காரு.
என்ன பேசினாரு? எப்ப பேசினாரு? அவர் பேசுனதுனால ஏதாவது நடந்திருக்கா? அப்படி ஏதாவது பேசியிருக்காரா? பேசியிருந்தா பேசுனதுனால ஏதாவது நடந்திருக்கா? அவர் எழுதுற நூல்கள் எல்லாம் பாருங்க. அவர் நிறைய நூல் எழுதியிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு புஸ்தகம் எழுதியிருக்காராம். அவர் எழுதுன ஆறு புஸ்தகமும் வாழும் நெறி, குரானின் குரல், இஸ்லாத்தின் இறை கோட்பாடு, இது மாதிரி ஆறு புஸ்தகம் எழுதியிருக்காரு.
அவர் சார்ந்த மதத்தை சார்ந்ததான் எழுதுவார். பின்ன பகவத்கீதை அந்த மாதிரி எழுதுவார்.
நான் தான் கேட்கிறேன், மத சார்போட எழுதியிருக்காரு. மத சார்போட இருக்கக்கூடிய எழுதியிருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்க எப்படி தகைசால் தமிழர்னு சொல்றீங்க? ஏங்க அவர் தகைசால் இஸ்லாமியர்னு வேணா சொல்லிட்டு போங்க, அதுக்கு ஒரு விருது கூட கொடுத்துட்டு போங்க. தமிழன்னு ஏங்க விருது கொடுக்குறீங்க? தமிழுக்கு என்ன பண்ணிருக்காருன்னு தானே கேட்கிறேன். தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன செய்திருக்கிறார்?
இதே கேள்வியை வீரமணி அவர்களுக்கும் விருது கொடுத்தாங்க.
அதான கேள்வி கேட்கிறேன்.
அப்ப ஏன் இந்து முன்னணி கேட்கலன்றது ஒரு கேள்வி.
நாம என்ன சொல்றோம், இந்த தகைசால் தமிழர் விருது இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து சங்கரையா கொடுத்தாங்க, நல்ல கண்ணு கொடுத்தாங்க, வீரமணி கொடுத்தாங்க, நம்முடைய குமரி அனந்தன் கொடுத்தாங்க கடந்த ஆண்டு. அதுக்கு அடுத்து இவர் கொடுக்குறாங்க. இது ஐந்தாவது இது அவங்களுடைய தகைசால் தமிழர் விருது.
விருது.
இந்த நாலு பேருக்கு கொடுக்கும் பொழுதும் நாங்க இதைத்தாங்க சொல்றோம். குறிப்பா வீரமணிக்கு சொல்லும் பொழுது இதே நம்மளுடைய எதிர்ப்பு இருந்துச்சு. வீரமணி யாரு? வீரமணி ஏதாவது அவரும் கூட தமிழுக்கு ஏதாவது பண்ணிருக்காரா? இல்ல அவரு தலைவராக போற்றுகின்ற ஈவேரா ஏதாவது தமிழுக்காக பேசியிருக்காங்களா? எதுவுமே கிடையாதுங்க. இவங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை. தமிழ் மொழியை செத்த மொழின்னு சொன்னாங்க, காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாங்க, தமிழ் இலக்கியங்களை தூக்கி குப்பை தொட்டில போடுன்னாங்க.
நம்ம திருக்குறள் எடுத்து தங்கத்தட்டில் வைத்த மலம்னு பேசின ஈவேரா, அவரை தலைவரா வச்சிருக்கக்கூடியவங்க எங்காவது தமிழுக்காக ஏதாவது பக்தி இலக்கியங்கள் இருக்கு, பக்தி இருக்கிற காரணத்தினால தமிழ் இருக்கக்கூடாதுன்னு சொன்னவர்கள் தானே இவங்க. உன் பொண்டாட்டி கிட்ட கூட, உன் வீட்டு வேலைக்காரி கிட்ட கூட நீ வந்து ஆங்கிலத்துல பேசுன்னு சொன்னவர் தானே ஈவேரா. அவங்க ஏதாவது தமிழ்ல அது அவருடைய பெயரை அவருடைய சித்தாந்தத்தை நான் வளர்க்கிறேன்னு சொல்லி இருக்கக்கூடிய வீரமணிக்கு தகைசால் விருது. இவன் யாருக்கு தகைசால் விருதர் இந்த அரசாங்கம் கொடுக்குதுன்னா, இவங்களுடைய கூட்டணி கட்சி, இவங்களுக்கு யாராக யாரெல்லாம் சொம்படிக்கிறாங்களோ, யார் ஜால்ரா தட்டுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்க. நீ யாருக்கு வேணா கொடுங்க. உன் கூட கூட்டணி கட்சியில பல கூட்டணி கட்சியில காங்கிரஸ்ல இருக்காங்க பல பேரும். இப்ப கடந்த ஆண்டு கொடுத்துருக்க குமரி அனந்தன் கொடுத்த அதே மாதிரி யாருக்கா கொடுத்துட்டு போ. நம்ம ஈஸ்வரன் இருக்காரு, கொம்பு கொங்கு வேளாளர், அவரை கூப்பிட்டு கொடுத்துட்டு போ.
கொங்கு நாடு.
ஏதோ இந்த மாதிரி யாரையா கொடுத்துட்டு போ. ஏன் நம்ம காதர் மொய்தீன் காதர் மொய்தீனை இந்த ஆண்டு தகைசால் தமிழர் விருது கொடுப்பதற்கு ஒரே காரணம் அடுத்த ஆண்டு தேர்தல். இந்த தேர்தலை மையமா வச்சுதான் ஒரு இஸ்லாமியருக்கு நான் பார் தகைசால் தமிழர் விருது கொடுத்தேன் அப்படின்னு சொல்றதுக்காக இது பண்றேன்.
அப்போ இந்து முன்னணிக்கு அந்த விருது இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தது பிரச்சனையா என்ன பிரச்சனை?
நான் என்ன சொல்றேன், தமிழுக்காக வேலை செஞ்சவனை கொடுன்றேன். நீ யாருக்கு வேணா கொடு. குமரி அனந்தன் ஐயா கொடுத்தீங்க, நாங்க எதுவும் அப்செக்ட் பண்ணலையே. தமிழ்நாடு முழுக்க தமிழை வளர்க்கறதுக்காக தமிழ்ல தமிழ் ஆங்கிலம் கலக்காத தமிழ்ல பேசணும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஒரு தேசியவாதியாக தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் வாழ்ந்தவர் குமரி அனந்தன் ஐயா அவர்கள். நீ அவரு கொடுத்த விருதை கொண்டு போய் காதர் மொய்தீனு கொடுக்குறியேங்கிற வருத்தத்துல கேட்கிறேங்க. நான் வருத்தப்பட்டு கேட்கிறேன். நீ யாருக்கு வேணா கொடுத்துருப்ப, இவருக்கு யாரு என்ன விருது கொடுக்கலாம்? நான் தான் முதல்ல சொன்ன மாதிரி தகைசால் முஸ்லீம் விருது கொடுத்துட்டு போ, நான் வேணான்னு சொல்லியே. நீ ஏன் தமிழர்னு விருது கொடுக்குறேன்னு தானே கேட்கிறேன். ஏன் அப்ப எவனும் தமிழனே கிடையாதா? தமிழை வளர்த்தவர்கள், தமிழ் நூல்களை வளர்த்தவர்கள், தமிழ் ஆய்வு கட்டுரைகளை கொடுத்தவர்கள், தமிழை தமிழ்நாடு மட்டுமில்ல வெளி மாநிலங்களுக்கும் கொண்டு போகணுங்கிறதுக்காக தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, தமிழ்ல இருக்கக்கூடிய பல நூல்களை, உதாரணமா சமீபத்துல ஒரு நூல் நாம கூட வெளியிட்டோம், இந்து முன்னணி கூட, தமிழா இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டு இலக்கியங்களை ஒரே புத்தகமாக கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். தமிழை வளர்க்கறதுக்காக பல பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல தமிழாசிரியர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அமைதியா ஆடம்பரம் இல்லாம வெளிப்படையா பேசாம எத்தனை பேர் தமிழை வளர்க்கறதுக்காக வேலை செஞ்சிருக்காங்க. தேடி கண்டுபிடி, கண்டுபிடிச்சு அவனுக்கு தகைசால் தமிழை விருது கொடு. அதை விட்டுட்டு விருது கொடுக்கிற ஆளு முழுமையாக இஸ்லாத்தை மட்டும்தான் பேசியிருக்காரு, இஸ்லாத்தை வளர்த்திருக்காரு எட்டு வருஷமா.
அப்போ தேர்தல் தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த விருதை.
நிச்சயம் நிச்சயம் தாருல் குரான்னு ஒரு புத்தகம், தமிழ்நாட்டுக்கு இஸ்லாம் வந்த மதமா சொந்த மதமா பாருங்க. இது வந்து ஒரு தகைசால் தமிழர் எழுத வேண்டிய விஷயமா, அது கொடுக்க வேண்டிய விஷயமா? அது இஸ்லாம் சொந்த மதமா வந்த மதமா? இது தலைப்பு. இந்த தலைப்புல புத்தகம் எழுதுறார் ஐயா. இது பாருங்க, எல்லாருக்கும் தெரியும் இஸ்லாம் வந்த மதம் தான். நீங்க வந்த மதமோ சொந்த மதமோ இல்ல வெந்த மதமோ ஏதோ ஒரு மதம், மதத்தை பற்றி இஸ்லாத்தை மட்டுமே பேசக்கூடிய ஒருத்தரை தகைசால் தமிழர் விருது கொடுக்கிறது நியாயம் இல்லைங்கிறதா நம்மளுடைய வாதம்.
நீ என்ன வேணா பேசு ஐயா, நான் நான் வந்து ஹிந்து, என்னுடைய மத உணர்வுகளை என்னுடைய மதத்திற்காக நான் வணங்குறதோ என்னுடைய வழிபாட்டையோ நான் அதற்கான நூல்களை எழுதுறதோ நான் வந்து யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனா நான் இந்த இந்து சமுதாயத்துக்கு, இந்த தமிழ் சமுதாயத்துக்கு, இந்த தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, தமிழ் மொழி வளர்ச்சிக்கு நான் என்ன செஞ்சேன்னு பார்த்து அதற்கான விருது கொடுக்குறீங்க. அப்படியானால் இதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க எடுத்த எத்தனை பேருமே வீரமணியை தவிர்த்து மற்றவர்கள்லாம் சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழுக்காக வேலை செஞ்சவங்க, தமிழ் மொழியை வளர்க்கறதுக்காக பாடுபட்டவங்க, பிரச்சார தமிழ்நாடு முழுக்க தேசியவாதியோ தேசிய சிந்தனையோட வேலை செஞ்சவங்க. ஆகையினால கொடுத்தோம், எப்படியாவது சொல்லிட்டு போலாம். ஆனா இதுல சற்றும் சம்பந்தம் இல்லாத அந்த காதர் மொய்தீன் எந்த வகையில தமிழ் தம் தகைசால் விருது கொடுக்கக்கூடிய தகுதி வாய்ந்தவரா இருக்கார்? இவங்க சொல்லட்டும். தமிழ்நாடு அரசாங்கம் இதுக்காக ஒரு தேர்வுக்குழு அமைச்சிருக்குல்ல, அந்த தேர்வுக்குழு எல்லாம் இவங்க கட்சிக்காரங்க தான் இருக்காங்க, இல்ல இவங்க சித்தாந்தவாதிகள் தான் இருக்காங்க, இவங்க கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க தான் வச்சிருக்காங்க. இந்த ஆண்டு யாருக்கு கொடுக்கணும், யாரு அடுத்த தேர்தல் வர்றது, நமக்கான ஒரு பிக்சடு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டுல யாரு இருக்கணும், இஸ்லாமிய சார்ந்த ஒருத்தருக்கு ஓட்டு, அது அவருக்கு விருது கொடுக்கும். இதான் இவங்க நோக்கம். தேர்தல் இல்லைன்னு சொன்னா நிச்சயமா இவருக்கு விருது கிடைச்சிருக்காது. ரெண்டாவது பத்து லட்சம் ரூபாய் பணம் கூட இவருக்கு இந்த விருதோட சேர்த்து பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க.
மக்கள் வரி பணம்.
மக்கள் வரி பணம் யாருக்கு யாருக்கு கொடுக்கு? நீ அந்த மக்கள் வரி பணத்தை தாராளமா கொடுங்க, விருது கொடுக்கணும். மக்கள் யார் தமிழுக்காக வேலை செஞ்சானோ அவனுக்கு விருது கொடுக்கறதுல எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை நமக்கு. அந்த பத்து லட்சம் மக்களுடைய வரிப்பணம் உழைப்பிலையும் ரத்தத்திலையும் வேர்வையிலையும் அவன் சம்பாதிச்சு கொடுத்திருக்கக்கூடிய வரிப்பணம், அந்த வரிப்பணம் முறையாக யாருக்கு போய் சேரணுமோ அது சேரணும். ஆனா இங்க சேர்ந்திருக்கான்னா இல்லைங்கிறதா நம்முடைய பார்வை. அதனாலதான் நாம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், இது கூடாதுங்கிறோம். காதர் மொய்தீனுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றோம். மதத்தை மட்டுமே எழுதியிருக்கார், மதத்தை மட்டுமே பரப்பி இருக்கார். மதத்தில் அவருடைய எழுதப்பட்ட அத்தனை நூலும் மதத்திற்கான நூல், இஸ்லாம் சம்பந்தப்படாம அவர் எழுத்தே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அவருக்கான இந்த பத்து லட்சம் ரூபாய் மதிப்போட பணத்தோட ஒரு விருது கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொன்னா வரக்கூடிய தேர்தல் தான் அவசியமாக இருக்கிறது. அதனாலதான் தேர்தலை மையமாக வைத்துதான் நம்முடைய திமுக அரசாங்கம் மூணா காணா ஸ்டாலின் அவர்கள் இந்த விருதை இவருக்கு கொடுக்கிறாரு அப்படிங்கிறதா நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
இந்த என்சிஆர்டி புத்தகத்தில் முகலாயர் ஆட்சி காலத்தில் படையெடுத்த அவுரங்கசீப் போன்ற ஒரு அந்த மன்னர்கள்லாம் வந்து இந்த தமிழகத்தில் இந்தியாவில் என்னென்ன கொடுமைகள்லாம் பண்ணாங்க அப்படின்றத புத்தகத்தில் நாங்கள் பதிப்பிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு உத்தரவு வந்து வெளியே இருக்குது.
நம்ம நாடு நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்ச உடனே நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் பார்ட்டிஷன் இண்டிபெண்டன்ஸ் வந்த உடனே நம்முடைய முதல் கல்வித்துறை அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத்.
அது அவசியமா? அது
அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்ற உடனே உண்மையான வரலாற்றுல இருக்கக்கூடிய பல விஷயங்களை நடுவுல பக்கத்தை காணோங்கிற மாதிரி பல சம்பவங்களை, நடந்த சம்பவங்களை மறைச்சி அதற்கு நேர் எதிராக மோசமான கொடூரமானவர்களை நல்லவர்களாக சித்தரிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்தாங்க. என்ன காரணம்னு சொன்னா, அப்ப அவங்க சொன்ன காரணம், அவன் பண்ண எல்லாத்தையும் நாம கொண்டு வந்தா அந்த இஸ்லாமியர்கள் மேல, முகலாயர்கள் மீது படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில ஒரு வெறுப்புணர்வு ஏற்படும், ஆகையினால அது கூடாது, அதெல்லாம் மறைச்சு அவனை நல்லவனா போர்ட்ரே பண்ணணும், நல்லவனா அடையாளப்படுத்தணும். அவுரங்கசீப்பையும் அக்பரையும் இவங்க எல்லாரையுமே நல்லவனா கொண்டு வர்றது. அவங்கெல்லாம் அவங்க செஞ்ச கொடூரர்களை, கொடூரத்தனங்களை எதையுமே காமிக்கல. நீங்க எந்த இதுவரைக்கும் படித்த புத்தகங்கள்ல எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோவில்கள் இடிக்கப்பட்டது, எதையுமே வரலாற்றில் நடந்த சம்பவங்களை எதையுமே கொண்டு வரல. இவர் அவுரங்கசீப் கோவில்களை இடித்தான், ஏதாவது வந்திருக்கா? படிச்சிருக்கீங்களா?
தெரியாது.
அதெல்லாம் கிடையாது, புத்தகத்துல கிடையாது. அவுரங்கசீப் ஆட்சியில என்ன நடந்தது? ஏதாவது ஜிசியா வரி, இந்துக்களுக்கு எதிரான ஜிசியா வரி, அதை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாது. நீ மதம் மாறலைன்னு சொன்ன சமீபத்துல வந்த சாவா படம் பார்த்திருக்கலாம். மராட்டிய மன்னன் சிவ சத்ரபதி சிவாஜியினுடைய மகன் சம்பாஜி, சம்பாஜிய மதம் மாற சொல்லி வற்புறுத்துறான். முடியாதுன்னு சொன்னதுனால அவனுடைய கண்கள் எல்லாம் குற்றப்படுகிறது. வெயில், அதாவது நெருப்புல வச்சிருக்கக்கூடிய இரும்பு கரண்டிகள்ல இரும்பு இது கொண்டு போய் கண்ணுல குத்தி கண்ணை இல்லாம பண்றாங்க. கொடூரமாக அவனை வந்து சித்திரவதை பண்ணி சாகுறாங்க. இந்த மாதிரி பல பல சாவுகள். குழந்தை, நம்முடைய குரு தேஜ் பகதூர் அவருடைய குழந்தை குரு கோவிந்த் சிம்மன், இந்த மாதிரி சீக்கிய குருக்கள் குருக்கள் குருமார்கள் அவருடைய பக பசங்க குரு கோவிந்த சிம்மனுடைய குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க, சொராவர் சிங், பதே சிங். ரெண்டு குழந்தைக்கும் ஒன்பது வயசு பெரிய குழந்தைக்கு, ரெண்டாவது குழந்தைக்கு ஏழு வயசு. ரெண்டு குழந்தையும் கூட்டிட்டு போய் டெல்லியில வச்சுட்டு, உன் அப்பா வந்து கோவிந்த் சிம்மன் மதம் வந்து என்கிட்ட சரண்டர் ஆகி மதம் மாறணும், அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க ரெண்டு பேரையும் சாகடிப்பேன்னு செய்தி அனுப்புறாங்க. குரு கோவிந்த் சிம்மன் வரல. அந்த ரெண்டு குழந்தைகள், குரு கோவிந்தன் சிம்மனுடைய ரெண்டு குழந்தைகள் ஸ்வரார் சிங்கும் பதே சிங்கையும் உயிரோட கொண்டு வந்து சமாதி பண்ண. கடைசியா சமாதி கட்டி எல்லாத்தையும் மூட போற சமயத்துல கூட உங்க அப்பாவை மதம் மாற சொல்லணும், நீங்க ரெண்டு பேரும் மதம் மாறுங்கன்னு சொல்ல முடியும். முடியாது. எங்க அப்பா என்ன காரணத்திற்காக மதம் மாற சொல்ல மாட்டேன் என்று சொன்னாரோ அதே காரணம் தான் நாங்களும் சொல்லுகின்றோம், நாங்கள் மதம் மாற மாட்டோம்னு சொன்ன பிறகு ரெண்டு குழந்தைகளையும் அப்படியே உயிரோடு சமாதி ஆக்குனாங்க. இதெல்லாம் சம்பவங்கள்ங்க, வரலாறு. தான் நாடு முழுக்க பல கோவில்கள் இடிக்கப்பட்டது, முப்பதாயிரம் கோவில்கள் இடிக்கப்பட்டது முகலாயர்களுடைய ஆட்சியில. இதெல்லாம் ஏதாவது வரலாற்றுல இருக்கா?
இந்த விவரம் உண்மையில தெரிய வேண்டுமா வேண்டாமா? அடுத்த சந்ததிக்கு எந்த வரலாற்றை மூடி மறைக்க முயற்சி பண்றீங்க?
அதெல்லாம் நீங்க அரசியல் அரசியல் மேடைகள்ல நீங்க பேசுங்க. அதை ஏன் நீங்க பள்ளி பாட புத்தகத்துல கொண்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை நீங்க தூண்டுறீங்க?
இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் இல்லை. என்சிஆர்டியினுடைய முகவுரையிலேயே முன்னுரையிலேயே மிக தெளிவாக சொல்லிருக்காங்க, இது நடந்த வரலாறு, இந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாட்டினுடைய குடிமகனுக்கு, எதிர்கால சந்ததிக்கு நிச்சயமாக அந்த நாட்டினுடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அவனுக்கு எல்லா ரைட்ஸும் உரிமையும் இருக்கு. அவசியம் மட்டுமில்ல, உரிமை இருக்கு. என் நாட்டுல, என்னுடைய தாய் நாட்டுல என்ன நடந்ததுன்னு தெரியணுமா வேண்டாமா? அது எல்லாத்தையும் தெரிந்துக்க வேண்டிய உரிமை அந்த குழந்தைக்கு இருக்கு. படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் இருக்கு. படிக்கட்டும். அதுல இன்னொரு வார்த்தை வாசகத்தை முன்னுரையில கொடுத்திருக்காங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த சமுதாயத்திற்கும் எதிரான விஷயம் இல்லை, நம்மை ஆண்டவர்கள் இப்படி ஆண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றை வரலாற்றாக மட்டுமே பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லித்தான் இதை செய்யலாம். வெறுப்புணர்வை வளர்ப்பதற்காக இல்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய யாரும் அதற்கு பொறுப்பாக மாட்டார்கள். இந்த முன்னுரை அதுல இருக்கு. அப்ப இதை விட வேற என்ன சொல்லணும்ன்றீங்க?
மன்னர் ஆட்சி காலத்துல நடந்த கொடுமைகள்லாம் அதுல பேசுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
எந்த மன்னர் ஆட்சி காலத்துல? நீங்க எந்த மன்னர் ஆட்சி காலத்துல சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன், இந்தியாவுல எந்த மன்னர்கள் ஆட்சியில இருந்தாலும் ஏதோ ஒரு காலத்துல மன்னர் ஆட்சி காலத்துல ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக ஆட்சியில வரும்போது ஒரு மோசமான மன்னர் வந்திருக்கிறார். அது முடிஞ்ச பிறகு அவருடைய காலம் குறைந்த அளவுல இருக்கும், இல்ல அதிகமான அளவுல கூட, எப்படி இருந்தாலும் சரி, முடிஞ்ச உடனே அடுத்த மன்னன் அவருடைய வாரிசாக வரக்கூடியவன் அதை சரி செஞ்சிருக்கான். ஆனா இந்த இஸ்லாம் முகலாயருடைய ஆட்சியில ஆரம்பம் தொடங்கி கடைசி வரைக்கும் இவருடைய ஆட்சி இப்படித்தான் இருந்திருக்கு. அக்பர்ல இருந்து, ஹுமாயூன்ல இருந்து, பாபர்ல இருந்து, நம்முடைய இது அவுரங்கசீப்ல இருந்து எல்லாருமே இப்படித்தானே இருந்திருக்காங்க. யாராவது ஒருத்தர் இவர் இல்லைங்க, இந்த முகலாய மன்னன் இப்படி இல்ல, இது எந்த கோவிலையும் இடிக்கல, எந்த பசுக்களை எல்லாம் கொல்லல, இதெல்லாம் ஏதாவது யாராவது சொல்லியிருக்காங்களா? நடந்திருக்கா? எல்லா முகலாயருடைய ஆட்சி, எல்லா மன்னருடைய ஆட்சியிலும் இப்படிதான் இருந்திருக்கு. அதனால நமக்கெல்லாம் போர் தர்மம் எல்லாம் இருந்தது. போர் தர்மம் என்ன? சூரிய உதயம் சமயத்துல போர் ஆரம்பிக்கும், முடிகிற அஸ்தமனம் ஆகிற சமயத்துல போர் முடியும். முடிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் நண்பர்களா இருப்பான். ரெண்டு பேரும் எங்க போர் புரியணும், பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம, சாதாரண மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம ஒரு காலி மைதானத்தை இடத்தை குறிச்சு குறிச்சு இந்த இடத்துலதான் போர் புரிய போறோம் அப்படி சொல்லி ரெண்டு படைகளும் நின்று சண்டை போடும். யார் ஜெயிக்கிறானோ அவனுக்கு அந்த நாடு சொந்தம். இதனங்க தர்மமா இருந்தது, நாட்டினுடைய தர்மம். இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதானே அந்த பொதுமக்கள், மக்கள், ஆண்கள், பெண்கள், பெண்களுக்கு வீட்டுக்குள்ள போய் கற்பழிக்கிறது, தூக்கி தூக்கிட்டு போறது, பசுக்களை எடுத்துட்டு போறது, இதெல்லாம் எப்ப வந்தது?
மு- மு- முகலாயர்களுடைய ஆட்சி இந்தியாவுக்குள்ள வந்த பிறகுதான் வந்தது, அதுக்கு முன்னாடி கிடையாது. நீங்க தம- வரியில அவர் அந்த மன்னர் வரி அதிகமா போட்டார், இந்த மன்னர் வரி கம்மியாக்குனார், அதெல்லாம் இருக்கலாம், அதுல மாற்றம் இருக்கலாம், அதுல ஏற்றத்தாழ்வு இருக்கலாம். ஆனா ஒரு சமுதாயம், ஒரு ம- முகலாய வம்சமே இப்படிதான் நடந்திருக்குங்கிறதுக்கு நம்முடைய ஆதாரங்கள் நம்முடைய வரலாற்றுல எக்கச்சக்கமா இருக்கு. அந்த வரலாற்றுகளை எல்லாம் வரலாற்றை எல்லாம் நீங்க மறைச்சீங்க. நாம நம்முடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரிய வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. எதிர்கால சந்ததிக்கும் நம்முடைய உண்மையான வரலாறு தெரியணுங்கிறது அவங்களுடைய உரிமைங்கிறத நாம் வலியுறுத்துறோம். ஆகையினால் இந்த என்சிஆர்டியில இந்த விவரங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு நமக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் அப்படின்னு இந்து முன்னணி சார்பா சொல்றோம்.